இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது எல்லோருக்கும் வந்து ஸ்வீட் கொடுத்த எழில் தனக்கு வந்து டைரக்டர் புது வந்து பிளாட் வாங்கி தந்ததாக வந்து இன்ப அதிர்ச்சி கொடுக்கிறார். இதனை கேட்டு எல்லோரும் வந்து சந்தோஷம் அடைய ஈஸ்வரி மட்டும் வந்து அப்செட்டான நிலையில வந்து காணப்படுகிறார். மேலும் வந்து படத்தின் வெற்றியை தொடர்ந்து தனக்கு வந்து பிளாட் வாங்கி தந்ததாக பாதி காசை தான் அவர் கட்டினாரா, மீதி காசை நான் கட்டணும் அப்படின்னு சொல்லியும் சொல்ல எல்லோரும் வந்து பாராட்டுகிறார்கள். இன்னொரு பக்கம் இனியாவும் ஆகாசும் வந்து போனில் பேசி கொண்டிருந்ததோடு பின்னேரம் வந்து மீட் பண்ணுவதற்கு பிளான் போடுகிறார்கள். இதன் போது ஆகாஷ் செல்வி வந்து இடம் வந்து இனியா பாக்கியாவிடம் மாட்டிக்கொள்கிறார். இன்னும் வந்து சொல்ல போனால் ஒரு மாதிரி வந்து சமாளித்து விடுகிறார்கள் என்று தான் சொல்லணும். மறுநாள் வந்து ஈஸ்வரி எழில வந்து அழைத்து, நீ வந்து புது பிளாட்டுக்கு போக போறியா, அங்கு போக வேண்டாம், அதனை வந்து வாடகைக்கு கொடுத்து விடு, மீண்டும் வந்து வீட்டுக்கே வருமாறு வந்து சொல்கிறார். ஆனாலும் இதற்கு பாக்கியா மறுப்பு தெரிவிக்கிறார். எனினும் வந்து ஈஸ்வரி தொடர்ந்து வாக்குவாதம் பண்ண எழில வந்து போக சொல்லிவிட்டு ஈஸ்வரியிடம் வந்து தனது பிள்ளைகள் என்னுடன் வந்து வைக்கும் எண்ணம் வந்து எனக்கு இல்லை, அவர்கள் வந்து அவர்களுடைய உலகத்திலேயே வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீ வந்து பிற்காலத்துல வந்து தனியாவா இருக்க போகிறா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, என்னால் வந்து தனியாக இருக்க முடியும் என்று பதிலடி கொடுக்கிறார். இறுதியில பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்து கணக்கு வழக்கு பார்த்து கொண்டிருக்க அதே நேரத்துல ராதிகா போன் பண்ணி எழில் படத்தை வந்து தனது ஆபீஸ்ல உள்ளவர்கள் பார்த்து புகழ்ந்ததாகவும் தனக்கு வந்து பெருமையாக இருந்ததாகவும் வந்து சொல்கிறார். பின் வந்து மயூ பாக்கியாவுடன் வந்து வீடியோ காலில் வந்து பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.